சித்தர் டிவிக்கு வணக்கம். இங்கு வந்து திருவாதவூருங்கிற இந்த ஊர்ல நான் மானாமதுரையைச் சேர்ந்த ஒரு அடியார். சிவ சிவனுடைய ஸ்தலங்கள்ல மதுரையில வந்து பிரசித்தி பெற்ற நம்ம மீனாட்சி அம்மன் கோவில், அதற்கு அருகாமையில் உள்ள இந்த திருவாதவூர்ல மாணிக்க வாசகர் பிறந்த ஊர். அவர் வந்து இங்க இருந்த போது இந்த மக்கள் எல்லாம் வந்து இந்த திருவாசகத்தை அருளிய அந்த மாணிக்க வாசகருடைய பாடலை பாடுவதற்காக நிறைய மக்கள் வந்து இங்க சன்னிதானத்துல இருந்து பாடிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நிறைய அந்த பாடலை தொடர்ந்து பாட முடியாத இன்னல்கள் நிறைய ஏற்பட்டு மக்கள் ஒவ்வொரு தடவையும் மிக சிரமம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்காக இதுக்கு ஒரு சின்ன மண்டபம் கட்டுவோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காங்க. அந்த சிவனுடைய அருளால, மாணிக்க வாசகருடைய அருளாலையும் இந்த மண்டபம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. இந்த மண்டபம் கட்டி இன்னைக்கு மிக சிறப்பாக திறப்பு விழா அரங்கேறியது. இந்த திறப்பு விழாவுக்கு மிக, அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, நீதி தேவதைகள் மேலிருந்து நீதி தேவதைகளுடைய அருள் கிடைப்பது போல இங்கு வந்து நிறைய நீதி அரசர்கள் வந்து கூடி இந்த அரங்கத்தை திறந்து வைத்து அவர்களுடைய அருள் அருளுரையும் பொருளுரைகளையும் இங்கு மக்களுக்கு மிகச் சிறப்பாக அளித்தார்கள். அதைவிட சிறப்பு, தினந்தோறும் ஒவ்வொரு நாளும், அதாவது மாதத்திற்கு ஒரு முறை பாடக்கூடிய இந்த திருவாசக பாடலை ஒவ்வொரு நாளும் இந்த மாணிக்க வாசகர் பிறந்த ஊரான திருவாத ஊரில் அவர் இருக்கக்கூடிய அந்த கோவில்ல தினமும் பாடக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். நாடெங்கிலும் சிவனுடைய அடியார்கள், சிவனுடைய பக்தர்கள் எப்பொழுதெல்லாம் வந்து அவருக்கு அந்த திருவாசகத்தை பாட நினைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இங்கு வந்து பாடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்க உருவாக்கி கொடுத்த அனைத்து அடியார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நன்றின்னு சொல்லக்கூடாது, இதை எப்படி சொல்லணும்னா, அவருடைய அருளால் கிடைத்த சிவனடியார்களுக்கு மிகப்பெரிய சொத்து. இந்த சொத்தை நாம் அனைவரும் பாதுகாப்பு செய்து பலனடைந்து அவருடைய சிறப்பை முற்றிலும் நாம் அனைவரும் பெறுவோமாக என்று சொல்லி எனது எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சித்தர் டிவி சேனலுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.